முன்னாடி இருந்த ஆட்சி காலத்துல, அதுவும் மன்னர்கள் இருந்த காலத்துல பெண்களுக்கு அதிகப்படியான உரிமைகள் கொடுக்கப்படல, மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருந்திருப்போம். அதுவும் இஸ்லாமிய மதத்துல மிக உயரிய பொறுப்புல ஆண்கள் மட்டுமே இருந்தாங்க. ஆனா அந்த மாதிரி பொறுப்புல ஆண்கள் மட்டுமே இருந்த நேரத்துல கேரள மாநிலம் மலப்புரத்தை சேர்ந்த ஜமீதா அப்படிங்கிறவங்க ஆண்களுக்கு இணையான அதிகாரப்பூர்வமான இடத்துல அவங்க நியமிக்கப்பட்டாங்க, இமாமா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இதுவரைக்கும் ஆண்களே நியமிக்கப்பட்டு வந்த நிலையில ஒரு பெண்ணை நியமிச்சிருக்கிறது பெரும் விமர்சனங்களை உண்டாக்குச்சு. ஜமீதாக்கு கொலை மிரட்டல்களும் வந்தது. நவம்பர் 10, 1236 அதிகாரப்பூர்வமா ஜலாலுதீன் raziyya அரசியா பதவியேற்றாங்க. இஸ்லாமிய பெண்களோட பாரம்பரியமான உடை அப்படின்னு சொல்லக்கூடிய குறிப்பா பெண்கள் அணியிற புர்காவை இவங்க தவிர்த்தாங்க. பாலின பேதத்தையும் உடை தெரியும் விதமா ஆண் பெண் சமம் அப்படிங்கறத வலியுறுத்தும் விதமாவும் தன்னோட உடையை அமைச்சுக்கிட்டாங்க. பெண் என்ற காரணத்தினால தன்னை சுல்தானா அப்படின்னு அழைக்கிறத raziyya விரும்பல. அதற்கு காரணமா அவங்க சொன்னது சுல்தானா அப்படிங்கிறது சுல்தானோட மனைவியை குறிக்கும், அதாவது அரசரோட மனைவிங்கிறது பொருள். இங்க நான் தான் அரசர், அப்படி இருக்கும்போது சுல்தானான்னு என்னை ஏன் கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இவங்களோட ஆட்சி காலத்துல வெளியான நாணயங்கள்ல எல்லாம் பெண்மையை போற்றும் வாசகங்கள் இடம்பெற்றுச்சு. ரசியாவோட தந்தையும் முன்னாள் அரசருமான iltutmish டெல்லிக்கு ஒரு அடிமையாதான் வந்திருக்காரு. அப்போ டெல்லி ஆட்சி செய்தவர் Qutb al-Din Aibak. அடிமை வம்சத்தின இவர் தான் முதன் முதல்ல ஆரம்பிச்சாரு. குதப் ஐபக்கோட அரசவையில பணியாற்றிட்டு வந்தாரு iltutmish. வெகு விரைவிலேயே அரசரோட நம்பிக்கைக்கு பாத்திரமானாரு. அரசரோட அதீத மதிப்பையும் நம்பிக்கையும் பெற்றதால கவர்னரா பதவி உயர்வு பெற்றாரு. தன்னோட மகளான குதப் பேகத்தை லட்டுமிஷ்க்கு திருமணமும் செய்து வைத்தாரு குதப் ஐபக். 1210ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு விளையாட்டுல எதிர்பாராத விதமா சுல்தான் குதப் ஐபக் உயிரிழக்கிறாரு. அவரோட இடத்துக்கு ஐபக்கோட வாரிசு அரம் பக்ஷ் அப்படிங்கிற அரசர் பதவி ஏற்கிறாரு. அரம் ஆட்சியை எதிர்த்தவங்க அவருக்கு போட்டியா லட்டுமிஷ களமிறக்கினாங்க. டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிற பாகாய் ஜூட் அப்படிங்கிற இடத்துல ரெண்டு பேருக்கும் போட்டி நடந்துச்சு. அதுல iltutmish வென்றாரு. 1211ஆம் ஆண்டு டெல்லியோட சுல்தானா iltutmish பதவியேற்றாரு. 25 வருடங்கள் ஆட்சி செய்த பிறகு 1236வது வருஷம் உயிரிழந்தாரு iltutmish. இவரோட மரணம் டெல்லி அரசாட்சியில பெரும் அதிர்ச்சியையே ஏற்படுத்துச்சு. இவரோட மூத்த மகனான நரிஷ் உத்தீன் முகமது 1229வது ஆண்டே உயிரிழந்துட்டாரு. மற்ற மகன்களுக்கோ அரசால தகுதி இல்லை அப்படின்னு நினைச்ச சுல்தான் iltutmish தன்னோட மரண படுக்கையில தான் தன்னோட மகள் raziyya தான் அடுத்த சுல்தான் அப்படின்னு எழுதிட்டு உயிர் துறந்துட்டாரு. என்னதான் சுல்தான் இட்ட கட்டளை அப்படின்னாலும் அரசவையில இருந்து யாருமே இதை ஏத்துக்கல. ஒரு பெண் நம்ம ஆட்சி செய்வதா அப்படின்னு எல்லாருமே எதிர்த்தாங்க. அதுக்கு பிறகு ஃபிரோஸ் அப்படிங்கிறவர் அரசரா பதவியேற்கிறாரு. ஆனா இவர் ஆட்சியை கவனிக்காம சிற்றின்பத்துல திளைத்து பெரும் தொல்லையா மாறுறாரு. இதனால பலரோட கோபத்துக்கும் ஆளாகிறாரு. ஆட்சிக்கு வந்த 6வது மாதத்துல ஃபிரோஸும் அவரோட தாயும் படுகொலை செய்யப்பட டெல்லியோட சுல்தானாவா raziyya பதவியேற்றாங்க.